Hi friends, welcome to my channel Sandhya Academy Tamil. இப்போ வந்து கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் பாடத்தில் நாலாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். என்ன லெசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விடுதலைக்கு முன் கூட்டுறவு. ஆல்ரெடி நான் 3 லெசன் வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கும் at the same time last time prepare பண்ணுறவங்களுக்கு கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் கூட்டுறவு இயக்கமானது எந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோன்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டில் தொடங்கியிருக்கு. எந்த ஆண்டில் பூனா, அகமத் நகர் ஆகிய நகரங்களில் விவசாயிகள் வட்டிக்காரர்களுக்கு எதிராக கலகம் செய்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1875. எந்த ஆண்டில் பூனா, அகமத் நகர் ஆகிய நகரங்களில் விவசாயிகள் வட்டிக்காரர்களுக்கு எதிராக கலகம் செய்தனர்? 1875. 1879இல் தக்கான விவசாயிகளின் துயர் நீக்க சட்டம், 1884இல் விவசாயிகளின் கடன் சட்டம். இந்த இரண்டு சட்டங்களும் விவசாயிகளுக்கு கடன் டேஷ் மற்றும் டேஷ் வழங்கின. விவசாயிகளுக்கு டேஷ் மற்றும் டேஷ் கடன்கள் வழங்கின அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட கால கடன், குறுகிய கால கடன் வழங்கின. 1879 என்னது? தக்கான விவசாயிகளின் துயர் நீக்க சட்டம். 1884 விவசாயிகளின் கடன் சட்டம். இந்த இரண்டு சட்டங்களும் விவசாயிகளுக்கு நீண்ட கால கடன், குறுகிய கால கடன் வழங்க உதவுச்சு அப்படின்னு சொல்றாங்க. டேஷ் என்பவரை டேஷாம் ஆண்டு ஐரோப்பா முழுவதும் கூட்டுறவு சங்கங்களை ஆராய சென்னை அரசாங்கம் நியமித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சர் பிரெடரிக் நிக்கல்சனை 1892ஆம் ஆண்டு ஐரோப்பா முழுவதும் இருக்கக்கூடிய சங்கங்களை ஆராய சென்னை அரசாங்கம் நியமித்தது. பிரெடரிக் தன் அறிக்கையை சென்னை அரசாங்கத்திடம் எப்போ சமர்ப்பித்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1895. 3 வருஷம் கழிச்சு 92ல போய் 95ல அவர் வந்து அறிக்கையை சமர்ப்பித்திருக்காரு. சர் பிரெடரிக் நிக்கல்சன் எந்த நாட்டின் கூட்டுறவு சர் பிரெடரிக் நிக்கல்சன் எந்த நாட்டு கூட்டுறவு சங்கங்கள் தமிழ்நாட்டிற்கு பொருத்தமுடையவை என்று கூறியிருப்பாரு அப்படின்னு பார்த்தா ஜெர்மனியின் சூல்ஸ் மற்றும் ரேபீசன் சங்கங்கள். ஜெர்மனியில் இருக்கக்கூடிய சூல்ஸ் மற்றும் ரேபீசனுடைய சங்கங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பரிந்துரைத்திருப்பாரு. 1901இல் பஞ்ச நிவாரண ஆணையம் யாருடைய கருத்தை ஆதரித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கல்சன் கருத்தை ஆதரித்தது. இதுல நீங்க இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். 1901 அப்படின்னா பஞ்ச நிவாரண குழு அப்படிங்கிறதையும் நீங்க வச்சுக்கணும். கேள்வியிலையும் நமக்கு சில பதில் இருக்கும். 1901 பஞ்ச நிவாரண ஆணையம் யாருடைய கருத்தை ஆதரித்தது? நிக்கல்சன் கருத்தை ஆதரித்தது. டூபர்னே வெளியிட்ட புத்தகத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா மக்கள் வங்கிகள். எய்த் கொஸ்டின், டூபர்னே வெளியிட்ட புத்தகத்தின் பெயர் மக்கள் வங்கிகள். வட இந்தியாவில் விவசாய வங்கிகள் ஆரம்பிக்கலாம் என்று ஆராய்ந்து கொண்டிருந்தவர் யாருன்னா டூபர்னே. கர்சன் பிரபு இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களை ஆரம்பிப்பதற்கான வழிகளை தெரிவிக்க டேஷாம் ஆண்டு டேஷ் என்பவரின் தலைமையில் ஒரு குழு அமைத்தார் அப்படின்னு பார்த்தா 1901ஆம் ஆண்டு சர் எட்வர்ட் லா என்பவரின் தலைமையில் ஒரு குழு அமைத்திருப்பாரு.
இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தவர்கள் யார்? அதாவது சர் எட்வர்ட் லா 1901 அமைத்த குழுவில் இடம்பெற்றிருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் பிரெடரிக் நிக்கல்சன், டூபர்னே இவங்க ரெண்டு பேருமே இந்த குழுவில் இடம்பெற்றிருப்பாங்க. இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தவர்கள் சர் பிரெடரிக் நிக்கல்சனும் டூபர்னேவும். இக்குழுவிற்கு யாருடைய ஆலோசனை கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கூட்டுறவை பற்றி நன்கு அறிந்த திரு ஹென்ரி ஒல்ப் அப்படின்றவருடைய ஆலோசனை கிடைத்தது. கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் என்ற பெயரில் இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1904. அதுலதான் நமக்கு 29 சரத்துகளோட கூடிய கூட்டுறவு சட்டம் முதல் முதல்ல கிடைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதை பத்தி நம்ம போக போக பார்ப்போம். ஒரு சங்கத்தில் 5ல் 4 பகுதியினர் விவசாயிகளாக இருந்தால் அது கிராம சங்கம். ஒரு சங்கத்துல பொருத்துக்களை கேட்க நமக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. So don't miss it. 5ல் 4 பகுதியினர் விவசாயி இருந்தா அது ஒரு சங்கத்துல கிராம சங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சங்கத்தில் 5ல் 4 பகுதியினர் விவசாயிகள் அல்லாதவராக இருந்தால் என்னவா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நகர வங்கியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விவசாயி அல்லாதவர்களாக இருந்தால் நகர வங்கியாகும். எந்த ஆண்டு? இன்னொன்னு கூற்று காரணத்துல கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. 5ல் 4 பகுதி விவசாயிகளா இருந்தா அது என்ன? கிராம சங்கம். 5ல் 4 பகுதியினர் விவசாயி அல்லாதவர்களாக இருந்தால் அது நகர வங்கி. எந்த ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இரண்டாவது சட்டமாக இந்திய அரசால் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தா 1912ஆம் ஆண்டு. கூட்டுறவு இயக்கம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றன என்றும் தலைமைச் சங்கங்களின் நிதிநிலை குறித்தும் ஆராயவும் டேஷாம் ஆண்டு டேஷ் என்பவரின் கீழ் ஒரு குழு அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா 1914 சர் எட்வர்ட் மெக்லகன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. கூட்டுறவு இயக்கம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றதா, தலைமை சங்கங்களின் நிதிநிலை குறித்து ஆராயவும் டேஷாம் ஆண்டு டேஷ் என்பவரின் கீழ் ஒரு குழு அப்படின்னு பார்த்தா 1914 சர் எட்வர்ட் மெக்லகன் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க. நிதிநிலை அறிக்கையை ஆராய் அப்படின்னு வந்தாலே மெக்லகன் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1919ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட மாண்டேகு செம்ஸ்போர்டு அரசியலமைப்பு சீர்திருத்தங்களால் கூட்டுறவுத்துறை இந்திய அரசிடமிருந்து எந்த அரசுக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசிடமிருந்து மாநில அரசுக்கு மாற்றப்பட்டது. சென்னை அரசால் நியமிக்கப்பட்ட டவுன்சென்ட் குழு எந்த ஆண்டு சென்னை மாநிலத்திற்கு தனியாக கூட்டுறவு சட்டம் தேவை என பரிந்துரை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1927. சென்னை அரசால் நியமிக்கப்பட்ட டவுன்சென்ட் குழு எந்த ஆண்டு சென்னை மாநிலத்துக்கு தனியாக கூட்டுறவு சங்க சட்டம் தேவை என பரிந்துரை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1927. சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1932. சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எப்பொழுது? 1932. நில அடமான வங்கிகளின் சட்டம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1934. ரிசர்வ் வங்கி சட்டம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1934. ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டிலிருந்து செயல்பட தொடங்கியது அப்படின்னு பார்த்தா 1935ல இருந்து தான் செயல்பட தொடங்கியது. அதாவது சட்டம் கொண்டு வரப்பட்டது 34, செயல்பட தொடங்கியது 35. ரிசர்வ் வங்கி சட்டத்தின் எந்த பிரிவின்படி ரிசர்வ் வங்கி கடன் துறையை ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தா 54வது பிரிவின்படி தான் ரிசர்வ் வங்கி கடன் துறையை ஆரம்பிச்சிருக்கு. ரிசர்வ் வங்கி சட்டம் டேஷின் படி ஆதாரத்தின் பேரில் குறுகிய கால கடன்கள் வழங்கியது. பிரிவு அதாவது 17(2B) அப்படிங்கிற பிரிவின்படி. சரிங்களா? ரிசர்வ் வங்கி சட்டம் டேஷின் படி ஆதாரத்தின் பேரில் குறுகிய கால கடன் வழங்கியதுன்னா 17(2B) அதன்படி வழங்கியிருக்காங்க. 26th question, டேஷின் படி பாதுகாப்பு பத்திரங்களின் ஆதாரத்தின் குறுகிய கால கடன்கள் வழங்கப்பட்டது அப்படின்னா பிரிவு 17(4A). டேஷின் படி மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு கடனுறுதி சீட்டின் பேரில் காசு கடன் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17(4D). டேஷின் படி மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு கடனுறுதி சீட்டின் பேரில் காசு கடன் வழங்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17(4D. டேஷின் படி குடிசை தொழிலுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா பிரிவு 17(3BB). பிரிவு 17(3BB). இதெல்லாம் நமக்கு பொறுத்துக்களை வரும். அதனால எதுவுமே என்னடா இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, பிரிவு கொடுத்துருக்காங்க, அதில் செக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நமக்கு பொறுத்துக்களை மாட்டிப்போம். இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு 1948. அகில இந்திய கிராம கடனின் மதிப்பீட்டை நடத்திய ஆண்டு 1951. இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. குறுகிய கால கடன்னா 17(2B). அதே மாதிரி ஆதாரத்தின் பேரில் குறுகிய கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17(4A. கூட்டுறவு வங்கிகளுக்கு கடனுறுதி சீட்டின் பேரில் காசு கடன் அப்படின்னா மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு காசு கடன் அப்படின்னு பார்க்கும்போது 17(4D), மேலே ஏ இல்லை டி. குடிசை தொழிலுக்கு நிதியுதவி அப்படின்போது 17(3BB. இதை மட்டும் மறக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு பொறுத்துகளே எங்கேயாவது கிளிக் ஆகும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.